வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளை போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவ சேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீராத பிரச்சனைகளையும் சகல விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக அமையக்கூடிய பாராயணமாக இருக்கக்கூடிய ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் ஞான பானுவாக விளங்கக்கூடிய சுவாமிகள் அவர்கள் அரு அருளிய குமாரஸ்தவம் அப்படின்ற ஒவ்வொரு நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷங்களை நம்ம சிந்திச்சுட்டு வரோம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாமாவளிகளினுடைய அர்த்தங்களை சிந்திக்க விருப்பமுடைய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீதி இருக்கக்கூடிய நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷங்களை நம்ம பார்த்துட்டு வரப்போகிறோம். சஷ்டி பதையே நமோ நமக அப்படின்னு சொல்லிட்டு போன பதிவில் நம்ம முடித்தோம். இந்த பதிவில் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, ஓம் இஷ்டி பதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாமாவளி. இஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன பொருள் அப்படின்னா, யாகங்கள் யஜ்ஞங்களில் நாம ஜபமாக இருக்கின்றேன் அப்படின்னு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்முடைய பகவத்கீதையில் உபதேசம் பண்ணுறார். அது போலவே நிறைய யாகங்கள் இருக்கின்றது. எல்லா தேவைகளுக்கும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அதனுடைய பலன்கள் என்பது நமக்கு அமைகின்றது. அஸ்வமேத யாகம் தொடங்கி நிறைய கோடிக்கணக்கான யாகங்கள் நம்முடைய தர்மசாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அது போலவே அந்த யாகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு விளக்கம் தான் இந்த நாமாவளியினுடைய விளக்கம். சிவாகம நெறிப்படி செய்யக்கூடிய யாகங்களினுடைய தலைவனாகிய முருகப்பெருமானுக்கு என்னுடைய வணக்கத்தை செலுத்துகின்றேன் அப்படின்னு சுவாமிகள் இந்த இடத்துல சொல்கிறார். அது போலவே யாகம் செய்தால் என்ன பலன் இருக்கோ அது அந்த பலனை இந்த நாமாவளி நம்ம உள்ள முருகத்தோட முருகப்பெருமானை தியானம் செய்யும் பொழுது அந்த பலன் என்பது நமக்கு நிச்சயமாக வரும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக அபேத பதையே நமோ நமக. அபேதம், பேதம் அப்படின்னா வேற்றுமை காட்டக்கூடிய செயல். எல்லா செயல்களிலும் வேற்றுமை காட்டக்கூடிய தெய்வம் நம்முடைய முருகப்பெருமான் அல்ல. அதனுடைய எதிர்ச்சொல் தான் அபேதம். பேதம் அப்படின்னா வேற்றுமை, அபேதம் அப்படின்னா வேற்றுமை காட்ட இயலாத தன்மை. அந்த அபேத பதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சுவாமிகள் இந்த இடத்துல சொல்றார். எதனால பேதம் அபேதங்கள் இருக்கிறது அப்படின்னா, இறைவன் இறைவனாகிய முருகப்பெருமானுக்கு அந்த பேதங்களே கிடையாது. சிறு பூண்டுல இருந்துட்டு ஓர் அறிவு உயிரினத்திலிருந்து தேவர் ரிஷிகள் போன்ற கோடிக்கணக்கான உயிரினங்கள் வரைக்கும் சுவாமி எந்தவித பாத பாது பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்குமே அவர்களுடைய பக்திக்கு ஏற்றது போல அருள் புரிஞ்சுட்டு வராது அப்படின்னு பார்க்குறோம். அதில் நம்முடைய சனாதன தர்மம் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா தெய்வங்களும் அப்படி தான். முருகப்பெருமான் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. எல்லா தெய்வங்களையும் யாருக்குமே வேற்றுமை அப்படின்றது காட்டினது கிடையாது. இறைவன் என்பவர் அனைத்திலுமே ஒற்றுமையானவர், அனைத்திலுமே ஒன்றானவர். அது சிறிய பூச்சியில் கூட அந்த உயிர் தான் இருக்குது. அது போலவே ஆறறிவு கொண்ட மனிதனுடைய உயிருக்குள்ளுமே அந்த இறைவன் தான் இருக்கிறார். அதனால் இந்த பேதங்களை காட்ட இயலாத அந்த பேதங்களை காட்டாத முருகப்பெருமானுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு இந்த இடத்துல விளக்கம் அப்படின்றது வருது. அடுத்ததாக சுபோத பதையே நமோ நமக. சுபோதம் அப்படின்னா சுத்தமான மெய்ஞானம், மெய்ஞானத்தை அளிக்கக்கூடிய வள்ளல், ஞான பழமாகிய பெருமான் மெய்ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய பன்னிரண்டு கைகளை உடையவர். அதனால தான் சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று குணங்களை சுவாமி மெய்ஞானத்தினுடைய வெளிப்பாடாக நமக்கு வாரி கொடுக்கின்றார். அது போலவே சத்து அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபெருமா சிவத்தையும், சித்து அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தியையும், ஆனந்தமாக இருக்கக்கூடியது இந்த இரு தெய்வங்கள் சிவமும் சக்தியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவசக்தி நிலையை தான் நம்ம சச்சிதானந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு நம்ம போதும். அது போலவே அந்த சச்சிதானந்த நிலையை நம்ம அடையும் பொழுது பிறவி பெருங்கடல் என்பது அவர்களுக்கு திரும்பவும் வராது. அதனால தான் அந்த மெய்ஞானத்தை அளிக்கக்கூடிய பெருமானுக்கு என்னுடைய வணக்கம் அப்படின்னு அந்த சுபோத பதையே நமோ நமக அப்படின்ற நாமாவளியில நமக்கு சுவாமிகள் சொல்றது. இந்த நாமாவளி நம்ம பாராயணம் பண்றதுனால நமக்கு பிறவி பெருங்கடல் என்று சொல்லக்கூடிய இந்த சம்சார சாகரத்திலிருந்து நம்ம விடுதலை என்பது நமக்கு கிடைக்கும். மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்துக்கொண்டு பல துன்பங்கள்ல நம்ம உழலாம பெருமானுடைய திருவடியை நமக்கு சிந்திக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை எந்த நாமாவளி கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா ஓம் சுபோத பதையே நமோ நமக அப்படின்ற அற்புதமான நாமாவளி நமக்கு பாராயண பலனாக நமக்கு அமையும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக ஓம் வியூகபதையே நமோ நமக. வியூகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சேனைகள்ல அணிவகுப்பான அந்த வியூகத்தினுடைய படைத்தலைவனுக்கு வணக்கம். வியூகம் அப்படின்னா அணிவகுப்பு. அதே போ அதே போல சூரனுடைய கொட்டத்தை அடு அடக்குவதற்காக சுவாமி மயிலேறி வந்து இந்த போர்க்களத்தில் நிற்கும் பொழுது நிறைய வியூகங்களை வகுத்து தான் அந்த சூரனை வந்து சமாதானம் பண்ணாது அப்படின்னு பார்க்குறோம். அந்த வியூகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நமக்கு பொருளாக அமைகின்றது. கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாவளி அப்படின்றது பகைவரினுடைய வல்லமையை வற்றச் செய்பவன் அப்படின்ற பொருள் கூட நமக்கு அமையும். அதனால் இந்த வியூகங்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாவளியாக அற்புதமாக இந்த இடத்துல நமக்கு அமைகின்றது. இந்த நாமாவளியை நம்ம பாராயணம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நிறைய குழப்பங்கள் இருக்கும். நிறைய வாழ்க்கையில் சகல விதமான சம்பத்துக்களும் இருந்தாலுமே ஏதாவது ஒரு குழப்பம் வந்துட்டே இருக்கும். ஏதோ ஒரு இல்லாத தன்மை இருந்து கொண்டே இருக்கும். அந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் மற்றும் எந்த பிரச்சனைகளையும் நம்ம எதிர்கொள்ள முடியாத தன்மையில் நம்ம இருக்கும் பொழுது இந்த நாமாவளியை முருகப்பெருமானை நினைத்து நம்ம ஆறு முறை பாராயணம் செய்யும் பொழுது அதனுடைய பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுதலை செய்யக்கூடிய அளவிற்கு மனோதைரியமும் தென்பும் பெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததாக ஓம் மயூரபதையே நமோ நமக. மயூரம் அப்படின்னாலே மயில் தான் நமக்கு ஞாபகம் வரும். அது போலவே அந்த மூல மந்திர பிரணவ சுரூபமாக இருக்கக்கூடிய மயில் மேலே சுவாமி ஆரோகணித்து வரக்கூடிய அற்புதமான அந்த காட்சியை தான் நம்முடைய பாம்பன் சுவாமிகள் பகை கடிதல் அப்படின்ற அற்புதமான நூலில் அந்த பத்து பாடல்களாக நமக்கு வகுத்து கொடுத்திருக்கின்றார். அதில் ஒவ்வொரு பாடல்லையுமே முருகப்பெருமானை வரவழைப்பதாக அந்த மயில்கிட்ட நம்ம சங்கல்பம் செய்வதாக கொணர்தி உன் இறைவனையே அப்படின்னு நம்ம வணங்குற மாதிரி வரும். அது போலவே அந்த அற்புதமான திருக்காட்சி, அந்த மூல மந்திர பிரணவ ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய மயில் மேலே முருகப்பெருமான் ஆரோகணித்து வரக்கூடிய காட்சி என்பது மிகவுமே அரிதான காட்சி. அது அனைவருக்குமே அவ்வளோ சீக்கிரமாக கிடைச்சிடாது. கனவுல முருகப்பெருமான் வருவதாக இருந்தாலுமே பூர்வ ஜென்ம பிராப்தம் இருந்தால் மட்டுமே அது சித்திக்கும். எல்லாருக்குமே எல்லா கனவுமே வராது. அது போலவே அந்த மயிலாகிய அற்புதமான இந்திரமயில், சூரமயில், இந்த மூன்று மயில்களாகிய பிரணவ மயில் உள்ளிட்ட மூன்று மயில்கள்லையும் சுவாமி ஆரோகணித்து வரக்கூடிய அற்புதமான அந்த காட்சி என்பது நமக்கு இந்த மயூரபதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாமாவளியை பாராயணம் செய்வதால் நமக்கு அந்த பலன் என்பது நமக்கு கிட்டும். சுவாமியினுடைய அற்புதமான திருக்காட்சி கிடைக்க பெற்றோருக்கு இந்த பிறவி என்பது அடுத்தடுத்து வாய்க்காது. அவர்கள் இன்னொரு கருவியில் போய் சென்று சேராதில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த நாமாவளி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓம் பூதபதையே நமோ நமக. சுவாமி தேவர்களுக்கு மட்டும்தான் அரசனாக இருக்காரா, ரிஷிகளுக்கு மட்டும்தான் அரசனாக இருக்காரா அப்படின்னு பார்க்கறது இல்லை, பூதங்களுக்கும் அவர் தான் தலைவர். வேதாள பூத பதிசேயே அப்படின்னு அருணகிரியார் பாடுவதற்கு ஏற்றாற் போல எல்லா பூதகணங்களுக்குமே சுவாமி தலைவனாக இருக்கார். எல்லா பூதகணங்களுக்குமே சிவபெருமான் தலைவனாக இருக்கக்கூடிய வகையில அப்பனுடைய சொத்து சுப்பனுக்கு இருக்கின்றது அப்படின்ற சொல்லடைக்கு ஏற்றார் போல சிவபெருமானுடைய அனைத்து பிரஜாபதி நோக்கங்களும் முருகப்பெருமானுக்கும் இருக்கும் அப்படின்ற விசேஷத்தில் பூதபதையே நமோ நமக. ஆயிரம் பூத கணங்களுக்கும் லட்சம் வீரர்களுக்கும் படையில் இருக்கக்கூடிய அந்த கணங்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான் தான் ஓம் பூதபதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முருகப்பெருமான். அதனால் அந்த பூதங்களை ஆட்சி செலுத்தக்கூடிய வகையில் சுவாமி இருக்கிறதுனால எல்லா பில்லி சூனிய ஏவல் மந்திர தந்திர யந்திர எந்த விசேஷங்களாக இருந்தாலும் சுவாமி கிட்ட அது செல்லுபடி ஆகாது. அதனால தான் நம்முடைய சஷ்டி கவசத்திலேயே பார்த்தோம் அப்படின்னா பில்லி சூனியம் பெரும்பகையாகல வல்லபூத வலாஷ்டிக்க பேய்களும் அல்லல் படுத்தும் அடங்காமுனியும் பிரம் பெண்களை தொடும் பிரம்மராட்சததும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பூதகணங்களினுடைய பெயர்களை பாலதேவராய சுவாமிகள் சொல்வதை நம்ம பார்த்துருக்கோம். அது எல்லா பூதங்களும் செய்யக்கூடிய பிரச்சனைகளை இருந்து பேய்கள் செய்யக்கூடிய அவஸ்தையிலேருந்து நமக்கு விமோசனம் தரக்கூடிய நாமாவளி எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பூதபதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாமாவளி. இந்த நாமாவளியை யாருக்கு பேய் பிடிச்சிருக்கோ, இல்லைன்னா யாருக்கு பித்து பிடிச்சிருக்கோ, இல்லைன்னா யாருக்கு தன்னுடைய நிலை என்பது உணராத அளவிற்கு பிரம்மையில் இருக்காங்களோ அவர்களுக்கு முருகப்பெருமானையும் சுவாமிகளையும் பாம்பன் சுவாமிகளையும் வேண்டிக் கொண்டு இந்த நாமாவளியை பன்னிரெண்டு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லி அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அதனுடைய அந்த பேய் பிசாசு பில்லி சூனிய ஏவல் தந்திரங்களில் செய்யக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து முழுக்க விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த நாமாவளி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓம் வேதபதையே நமோ நமக. வேதத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான், வேதங்களை கரைத்து குடித்தவர் என்று சொல்லக்கூடிய பிரம்மனுக்கே அதனுடைய பொருள் என்பது தெரியவில்லை. வேதத்தை முன்னிட்டு தான் படைப்பு தொழில் என்பது செய்வதாக முருகப்பெருமானிடம் சொன்ன பிரம்மதேவனுக்கே அந்த வேதம் அப்படின்னா என்னதுன்னே தெரியல, பிரணவம் என்பது என்னதுன்னு தெரியல. அதனால முருகப்பெருமானே வேதத்தினுடைய தலைவனாக பிரம்மனுடைய ஆணவத்தை அடக்கும் விதமாக சுவாமியே படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் மேலான மறைத்தல் அருளல் என்று சொல்லக்கூடிய ஐந்து இந்திரியங்களும் பஞ்ச கிருத்தியங்களையும் சுவாமியே செய்ததுனால அவருக்கு வேத பதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான நாமாவளி என்பது அமைந்தது அப்படின்னு பார்க்குறோம். வேதங்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானை வணங்கும் பொழுது படிப்பிலே ஆர்வம் குறைந்த குழந்தைகள் மற்றும் எந்த வித்தைகளிலுமே ஒரு நாட்டம் இல்லாத தன்மையில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வேதபதையே நமோ நமக அப்படின்னு சொல்லக்கூடிய நாமாவளியை நம்ம சிந்தித்து வணங்கும் பொழுது அதனுடைய அற்புதமான பலன் என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக சித்திக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவிலே மீதி இருக்கக்கூடிய நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருகுகாசனம் குஹார்பணமஸ்து.